தமிழகத்தை வஞ்சிக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து தர்மபுரி மாவட்ட கழக செயலாளர் திரு கோ ராமதாஸ் அவர்கள் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மாநில இளைஞரணி செயலாளர் பாத்தா ஆசைத்தம்பி பங்கேற்று கண்டன உரையாற்றினார். தர்மபுரி நகர கழக செயலாளர் சே பட்டு சுப்பிரமணியம் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். மாவட்ட கழக பொருளாளர் சி கிருபானந்தன் அவர்கள் ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். மாநில விவசாய அணி துணை செயலாளர் பி எம் ராஜாமணி, மாவட்ட கழக அவைத்தலைவர் து கோவிந்தராஜ், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் ரா குணசேகரன், மோ குமரவேல், மாவட்ட துணை செயலாளர்கள் C Patturaja, K P Saravanan, K Adhimoolam, தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் சே ராவணன், எல் வேல்முருகன், த பாபு, டி பத்மநாபன், ஆர் சேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தர்மபுரி வடக்கு ஒன்றிய செயலாளர் க முனுசாமி, நல்லம்பள்ளி வடக்கு ஒன்றிய செயலாளர் டி எம் சிவராமன், நல்லம்பள்ளி தெற்கு ஒன்றிய செயலாளர் பி சரவணன், பாப்பிரெட்டிப்பட்டி ஒன்றிய செயலாளர் we Sugavanam, Morappur ஒன்றிய செயலாளர் ரா ஜெகநாதன், காரிமங்கலம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் மா முனுசாமி, காரிமங்கலம் மேற்கு ஒன்றிய செயலாளர் சு நஞ்சுண்டன், அரூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் வேம்பை மா முருகேசன், அரூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் வடுகை வே வேலாயுதம், கடத்தூர் ஒன்றிய செயலாளர் மா லியாகத், பொன்னாகரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் வைரநிலா முருகேசன், பொன்னாகரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் கா ரத்னவேல், பாலக்கோடு ஒன்றிய செயலாளர் அசோக்குமார், பேரூர் கழக செயலாளர்கள் உ நவாப் பாலக்கோடு, வே வெங்கடேசன் பொன்னாகரம், யாரப்கான் கடத்தூர், ரா மூர்த்தி பொம்மிடி, ரா கிருஷ்ணன் பாப்பிரெட்டிப்பட்டி, பி தனபால் மாரண்டஹள்ளி, துரை மகாராஜன் அரூர் நகரம், என் லட்சுமணன் கம்பைநல்லூர், ஜி சங்கர் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி. மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னணி நிர்வாகிகள் கா Murugan, G Mani, Govindasamy, Durai Balu, I P Senthilkumar, முன்னாள் ஒன்றிய கழக நிர்வாகிகள் சு குமரவேல், வைஜெயந்தி பிரகாசம், கசியம்பாடி சேகர், முன்னாள் தீர்மான குழு உறுப்பினர் வஜ்ரவேலு, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஓ எம் வெங்கடேசன், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் சி பழனி, மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் கோ வெங்கடாச்சலம், மகளிர் அணி அமைப்பாளர் ப பொற்செல்வி, வள்ளி வழக்கர் அணி அமைப்பாளர் எல் வேல்முருகன் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்டோர் திரளாக பங்கேற்றனர். கட்சி கொடிகள், வண்ண பதாகைகள், சுவரொட்டிகள் என ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற பகுதி முழுவதும் காண்போரின் கவனத்தை ஈர்த்தது. ஆர்ப்பாட்ட முடிவில் தர்மபுரி தெற்கு ஒன்றிய செயலாளர் என் என் காந்தி நன்றியுரையாற்றினார்.